காசாவை நோக்கி 1000 படகுகள், துருக்கியில் இருந்து பயணம், உடையும் இஸ்ரேலின் கடல் முற்றுகை. காசா மீதான இஸ்ரேலின் கடல் முற்றுகையை எதிர்த்தும் இஸ்ரேலுக்கு செல்லும் சரக்கு கப்பல்களை தடுத்து நிறுத்தும் வகையில் துருக்கியில் இருந்து காசாவிற்கு 1000 படகுகள் புறப்படுகின்றன. இது இஸ்ரேலுக்கு கடும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து விரிவாக இந்த தொகுப்பில் பார்க்கலாம். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து துருக்கியை சேர்ந்த வோல்கன் என்பவர் தலைமையில் உலகம் முழுவதிலும் உள்ள மனித உரிமை போராளிகள் ஒன்றிணைந்து மாபெரும் கடல் முற்றுகை போராட்டத்தை நடத்த உள்ளனர். மேலும் காசாவுக்கு பெரும் நிவாரண உதவிகளையும் வழங்க உள்ளனர். இதனையொட்டி துருக்கி துறைமுகத்தில் இருந்து 1000 படகுகளில் நிவாரணப் பொருட்கள் ஏற்றப்படுகின்றன. இந்த படகுகளில் உலகம் முழுவதிலும் உள்ள நிறம், இனம், மதம், மொழி கடந்த மனித உரிமை போராளிகள் தங்களது மனைவி, குழந்தைகளுடன் பயணத்தை தொடங்குகின்றனர். இந்த பயணம் துருக்கியில் இருந்து சைப்ரஸ் நாட்டை வந்தடைந்து பிறகு காசா நோக்கி புறப்படுகிறது. 1000 படகுகளில் பயணம் மேற்கொள்வதன் மூலம் இஸ்ரேல் கடல் எல்லைக்குள் சரக்கு கப்பல்கள் செல்வது நிறுத்தப்படும் என்று தெரிகிறது. இந்த போராட்டம் குறித்து அதன் ஒருங்கிணைப்பாளர் வோல்கன் கூறுகையில், இது துருக்கி அரசு நடத்தும் போராட்டம் அல்ல, மனித உரிமை அமைப்புகள் சேர்ந்து நடத்தும் போராட்டம். இந்த பயணத்தில் 40 நாடுகளை சேர்ந்த 4500 மனித உரிமை போராளிகள் தங்கள் குடும்பத்துடன் பங்கேற்கின்றனர். இவர்களில் இஸ்ரேலை கண்டிக்கும் யூதர்களும் இடம்பெற்றுள்ளனர். 313 படகுகளில் ரஷ்ய மனித உரிமை போராளிகள் இருப்பார்கள். 114 படகுகளில் ஸ்பெயின் நாட்டினரும், 12 படகுகளில் துருக்கியை சேர்ந்த மனித உரிமை போராளிகளும் இருப்பார்கள். மேலும் எங்கள் கப்பல்களில் America, Britain, Luxembourg, Russia, Germany, Spain, Poland உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இருப்பார்கள். இதனால் அந்நாட்டின் கொடிகள் பறக்கவிடப்பட்டிருக்கும். எங்களது இந்த கடல் பயணம் மூலம் குறைந்தது 10 நாட்களுக்காவது இஸ்ரேலின் சரக்கு போக்குவரத்து பாதிக்கப்படும். எங்கள் படகுகளில் சில சொகுசு கப்பல்களும் இடம்பெறும். இந்த கப்பல்களில் பயணித்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்த போராளிகள் தலைக்கு 14,000 அமெரிக்க டாலர்களை செலவு செய்து பங்கேற்கின்றனர். முழுக்க முழுக்க சர்வதேச சட்டங்களை மதித்து இந்த போராட்டம் நடைபெறும். பழங்களை அறுப்பதற்கான கத்தியை கூட நாங்கள் எடுத்துச் செல்ல மாட்டோம். எங்கள் படகுகளில் எந்த மாதிரியான ஆயுதங்களும் இருக்காது. சர்வதேச கடல் எல்லையில் செல்லும் வரை எங்களை இஸ்ரேல் எதுவும் செய்ய முடியாது. காசாவை நெருங்கும் போதுதான் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
எங்கள் கப்பல்களை சங்கிலி கட்டி இழுத்துச் செல்வார்கள், பிறகு அபராதம் விதிக்கவும் வாய்ப்புள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே 1000 படகுகளில் காசாவிற்கு தேவையான சரக்குகளை ஏற்றும் பணி குறித்த வீடியோ ஒன்றும் வெளியாகியுள்ளது. 2010ஆம் ஆண்டு இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடைபெற்ற போது துருக்கி இதே போன்ற முயற்சியை மேற்கொண்டது. காசா ஃப்ரீடம் புளோட்டிலா என்ற பெயரில் 3 கப்பல்களில் 10,000 டன் நிவாரணப் பொருட்கள் இருந்தன. மற்ற கப்பல்களில் பயணிகள் இருந்தனர். இந்த கப்பல்கள் இஸ்ரேல் எல்லைக்குள் நுழையும் முன்பே 600 பேர் பயணம் செய்த மாவி மார்மரா என்ற கப்பல் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் 10 பேர் கொல்லப்பட்டனர். இது துருக்கியை கடும் ஆத்திரத்தில் ஆழ்த்தியது. இதனை அடுத்து 2016ஆம் ஆண்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு 20 மில்லியன் அமெரிக்க டாலர்களை நஷ்ட ஈடாக கொடுத்து துருக்கியின் கோபத்தில் இருந்து தப்பியது இஸ்ரேல். மேலும் காசாவுக்கு தொடர்ந்து உதவி செய்யவும் அனுமதி வழங்கியது. தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த முயற்சி இஸ்ரேலுக்கு மீண்டும் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது.